எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பிரியா வந்து அவங்க வீட்டுக்கு போகுது. அதனால் வந்து ஒரு சூப்பரான தடபுடலாக ஒரு விருந்து செஞ்சு மாப்பிள்ளைக்கும் கொடுத்து அனுப்பலாம். இங்கேருந்து 2 மணி நேரம் தான் ட்ரெயினில் போனோம். அதனால் மதியம் வந்து லஞ்சுக்கு வந்து நம்ம செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணினுக்கிறேன். இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து நம்ம வீட்டு ஓனர் அங்கே வந்து முருங்கை மரங்குது, காய் வந்து பறிச்சுங்கக்கா, பிரியாக்கும் கொடுத்து அனுப்புங்க, நீங்களே எடுத்துக்கினாங்க. நம்ம போயிட்டு முருங்கைக்காய் போய் பறிச்சுட்டு வந்துடலாம்.
அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் பறிக்கிறாங்க.
நான் பறிக்கிறேன், இதில் மாட்டுதா இல்லையான்னு தெரியலையே.
மாட்டுதா இல்லையான்னு தெரியல அம்மாவுக்கு வேற.
நிறையா இருக்குது மரத்தில். ஆனால் எங்களால் வந்து வெயில் ஆயிடுச்சுங்களா, கரெக்டாக 12 மணி இப்போது எடுக்க முடியல.
எடுக்க முடியல.
பிரியாவுக்கும் ட்ரெயினுக்கு டைம் ஆயிடுச்சு. போதும் இந்த அளவுக்கு, அவங்க 2 பேருக்கு தானே போதும்.
ஐயோ இவ்வளோ இருக்கே.
நாங்கள் கிளம்புறோங்க.
ஆமாம்,
இந்த பக்கம் வந்து முட்டை வந்து வேக வைக்கிறதுக்காக ஸ்டவ்வில் வச்சுட்டேன். இங்கே வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் போட்டு சாம்பார் வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். உருளி பாத்திரம்.
உருளி கேட்டிருந்தாங்களாம்மா?
அது சொல்லியிருந்தேன், கொஞ்சம் சொல்லலைல்ல.
சொல்லலை.
இந்த உருளி வந்து எங்கே வாங்கினீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுருந்தீங்க. இந்த உருளி வந்து நான் கோயம்புத்தூரில் வாங்கினது. அது ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னே வாங்கினதுனால அது ரேட் எவ்வளோன்னெலாம் எனக்கு தெரியல இப்போது. அப்போ வாங்கினது இது. ஆனால் கோயம்புத்தூரில் வாங்கின எல்லா பாத்திர கடையிலுமே உருளி இப்போ கிடைக்குதுங்க. சூப்பராக இருக்குது. பித்தளையில் இருக்குது, இத்தாலியம் இருக்குது, அலுமினியத்தில் இருக்குது, எல்லாமே இருக்குது. எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போது கொஞ்சம் கடுகு, சாம்பாருக்கு கொஞ்சமாக சீரகம், ஒரு 2 வெந்தயம் போட்டுங்க, வாசமாக இருக்கும் சாம்பார். ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை. இது எல்லாம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. 2 தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 3 கத்திரிக்காய், ஒரு சின்னதாக ஒரு மாங்காய், ஒரு 4 முருங்கைக்காய் இது வரைக்கும் சேர்த்துக்கலாம். நான் ரொம்ப அவசர அவசரமாக சமைக்கிறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா டைம் ஆகிடும். பிரியா 12 மணிக்கெல்லாம் நாங்கள் அனுப்பணும். அதனால் வந்து டக்கு டக்குன்னு ஒரு 4-5 வந்து சமைக்கணும். அதனால் கொஞ்சம் ஸ்பீடாக தான் சமைக்க போகிறேன்.
ட்ரெயின் ஓடிடும் இல்லைனா.
ஆமாம், ட்ரெயின் போயிடும். காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் 2 ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ மசாலாலாம் நல்லா கலந்து விட்டுடலாம். பருப்பு வந்து நான் முன்னாடியே வந்து வேக வச்சுக்கிட்டேன். வெறும் பருப்பு மட்டும் தான் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கிட்டேன். இந்த பருப்பு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். காயெல்லாம் நல்லா வேகட்டும். இந்த பக்கம் சாம்பாருக்கு வந்து காய் வந்து இருக்குது. இந்த சைடில் வந்து நம்ம பீர்க்கங்காய் கூட்டு செஞ்சுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, கொஞ்சமாக சீரகம், ஒரு கைப்பிடி அளவு வந்து பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு பெரிய தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்கட்டும். கத்திரிக்காய் மாங்காய் எல்லாம் வந்து நல்லா வெந்துடுச்சு. கொஞ்சமாக நம்ம மாங்காய் போட்டதுனால சும்மா கொஞ்சோண்டு மட்டும் ஒரு சின்ன குட்டி நெல்லிக்காய் அளவு புளி வந்து கரைச்சி வச்சிருக்கிறேன். அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப புளி சேர்க்காதீங்க.
அதுவும் மாங்காய் ரொம்ப புளிப்பாக இருந்தால் சேர்க்க வேணாம் இல்லைம்மா?
ஆமாம், சும்மா கொஞ்சமாக தான் சேர்க்குறேன் நான். நல்லா இப்போ புளி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து பருப்பு சேர்த்துக்கலாம் நம்ம. வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு பெரிய பீர்க்கங்காய் வந்து தோலெல்லாம் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த காய் சேர்த்துக்கிறேன். புளி ஊற்றி நல்லா 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ பருப்பு வந்து நல்லா கடைஞ்சி வச்சுருக்கிறேன். இந்த பருப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து சாம்பார் எப்போவுமே தண்ணியாக சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு நிறையா முறை சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ சாம்பார் வந்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், மஞ்சள் தூள் கொஞ்சம், தேவையான அளவுக்கு உப்பு. ரொம்ப சிம்பிளாக தான் நம்ம கூட்டு செய்கிறோம். மசாலாலாம் எதுவுமே வந்து அரைச்சி ஊற்றி தேங்காய் அதெல்லாம் இல்லாமல் வெறும் கடலப்பருப்பு மட்டும் வேக வச்சு பீர்க்கங்காய் கூட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வேக வச்ச பருப்பு வந்து பீர்க்கங்காவில் சேர்த்துக்கலாம். பருப்பு வேக வச்ச தண்ணி இன்னும் கொஞ்சம் இருக்குது, கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கூட்டுக்கு வந்து ரொம்ப தண்ணி வேணாம், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். டைம் இல்லாத காரணத்தால் நான் வந்து குக்கரில் தான் செய்கிறேன். குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஒரே ஒரு விசில் வந்தோடனே நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். காய் வந்து ரொம்ப வெந்துடும், 2-3 விசில் ஒரே விசில் வச்சு எடுத்துக்கலாம்.
ஏன்னா கடலைப்பருப்பு ஏற்கனவே வேக வச்சு எடுத்துட்டோம்.
வேக வச்சது கொஞ்சம் ரொம்ப லேட் ஆகிடும், டைம் இல்லை, பிரியா அனுப்புன்றதுனால நான் அவசர அவசரமாக பண்ணிருக்கிறேன். ஒரே ஒரு விசில் மட்டும் எங்கள் குக்கரில் வச்சா, இல்லைன்னா நீங்கள் ஒரு பாத்திரத்திலே வச்சுக்கோங்க. சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி இங்கே வச்சுட்டு நான் தேடி நிற்கிறேன். இப்போ பொடியாக நறுக்கின கொத்தமல்லி வந்து தூவிடலாம். இந்த பக்கம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த சைடு வந்து பாருங்கள், கூட்டும் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கும் கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மாங்காய் கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் பீர்க்கங்காய் கூட்டு ரெடி. அடுத்தது வந்து முட்டை வறுவல் பண்ணிக்கலாம். பிரியா வந்து ஊருக்கு போகிறதுனால இன்னைக்கு சண்டே வேறு. சரி மாப்பிள்ளைங்க வந்தால் செஞ்சு கொடுத்துருப்பு இல்லையா, பக்கம் தானே, அதனால் நான் செஞ்சு கொடுக்குறேன் பிரியா எடுத்துன்னு போனோம். அது வந்து வீடியோ எடுக்கல, ஏன்னா நிறைய வேலை, ஆளுக்கு ஆளுக்கு வேலை இருந்ததுனால வீடியோ எடுக்க முடியல.
கோயம்புத்தூர் மாதிரி ஆயிடுச்சு இப்போ.
ஆமாம், அங்கே வந்து பாருங்கள்.
எடுக்க முடியலன்னு இல்லை, ஏற்கனவே எடுத்து தான் அதே ப்ராசஸ் தான் எடுத்திருக்கோம்.
அப்படின்னு இல்லை, இருந்தாலும் ஒரு மெனுவாக எடுத்திருப்பேன், டைம் இல்லை. இது வந்து மட்டன் குழம்பு,
சிக்கன்.
சிக்கன் கிரேவி மாதிரி வச்சுட்டேன் இதை.
ஓ, செம்மையாக இருக்கு பார்க்க.
இங்கே முட்டை வறுவல், மாங்காய் கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், பீர்க்கங்காய் கடலைப்பருப்பு கூட்டு, ஒயிட் ரைஸு.
கூட்டு கூட்டு செமையாக இருந்துச்சுமா.
பிரியாவுக்கு வந்து கொய்யாக்காய் பறித்து மூட்டை கட்டி வச்சுட்டோம். அது வந்து நமக்கு பழம் சாப்பிட மாட்டாங்க அவங்க.
ஓஹோ சரி.
அப்புறம் வந்து லட்டு செஞ்சு வச்சுருக்குறோம் பிரியாவுக்கு.
அது எனக்கு பாக்ஸ் வேற.
வேற அது எடுத்து வச்சிட்டோம்ல, பேக் பண்ணிட்டோம்ல, அதனால் வந்து இதெல்லாம் வந்து இப்போது டக்கு டக்குன்னு வந்து பேக் பண்ணிடணும்.
ஆ இல்லை, இது நினச்சிட்டேன். அப்புறம் இன்னொன்று மறந்துட்டீங்க.
ம்
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், எங்கள் ஹவுஸ் ஓனர் வீட்டில் முருங்கைக்காய் மரம் இருந்துச்சு. அது முருங்கைக்காய் நான் தான் கேட்டேன் அம்மா கிட்ட, உள்ளே அந்த சதையை மட்டும் எடுத்து வச்சுட்டு கிரேவி பண்ணலான்னு. இங்கே லட்டு எனக்கு பேக் பண்ணி வச்சாச்சு. கருப்பு திராட்சை பழம் வாங்கினா மறந்துட்டேன் அம்மா, அதை பத்திரமா இப்போ எடுத்து எங்கள் அப்பா கொடுக்குறாரு கொண்டு போக அப்படின்னு. அப்புறம் பச்சரிசி இல்லையா அங்கே, அதனால வத்தல் போடுறதுக்கு பச்சரிசி வந்து அம்மா கொடுத்து வச்சிருக்காங்க. இது எல்லாமே இப்போ பேக்கிங் நடக்குது.
முகமெல்லாம் சரியான வேர்வை நல்லா தெரியுது.
தெரியுதா? ஃபேன் இல்லைன்னா வேர்க்குது. இப்போதான் முருங்கைக்காய் பறிக்க போனாங்களா, அதான் அப்படி வேர்க்குது வெயில்ல.
ம் சரி, எல்லாம் பேக் பண்ணிக்கலாமா?
ஓகே, எல்லாம் பேக் பண்ணிக்கலாம்.
டயர்டு இல்லை பிரியா, காலையிலேருந்து கடைக்கு போகணும், வாங்கின்னு வரணும், செய்யணும்.
அதுவும் முட்டை மறந்துட்டாராமா, அதனால எங்கள் அம்மா முட்டை வாங்கிட்டாங்க போங்க அப்படின்னு அனுப்பிச்சு விட்டாங்க வேற.
ம் அதனால் வந்து ரொம்ப வேலை பாவம். அதுக்கு தான் உங்கள் ஸ்டீல் டப்பா வச்சுனே டிஃபன் பாக்ஸ் எங்கே?
இதோ இருக்குமா.
ஏன்னா மாப்பிள்ளை மட்டும் தானே, அதனால் வந்து ஆ ஆ
ஆமாம், ஒருத்தர் நானே அதான் சொல்லலாம்னு நினச்சேன். இன்றைக்கே சாப்பிட்டு காலி பண்ணாதான் நாளைக்கு வீடு க்ளீன் பண்ணணும்.
ஆமாம்.
அது எங்கே போகிறோம் என்ன ஏதுன்னுலாம் நாங்கள் வந்து இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறோம்.
ம்
போதுமா போதுமா.
ம்
கிரேவியாக ஊற்றல, வெறும் சிக்கன் பீஸ் மட்டும் தான் வச்சுருக்கிறேன்.
அப்படியா?
ஆ
அங்கே கிரேவியே இல்லை.
என்ன கிரே அது அப்படியே ஒரு தொக்கு மாதிரி வச்சுருக்கேன்.
என்ன?
இல்லை கொழுப்பு இருந்தது பிரியா அதில், அதனால் அது வந்து கரைஞ்சி.
ஆ ஆ போதும் போதும் போதும், ஊற்றி போதும் போதும்.
இதெல்லாம் எடுத்து பேக்கில் பேக் பண்ணி டைம் ஆகிடுச்சு.
ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு.
அப்பா கூட வந்து சீக்கிரமாக அனுப்பி வைக்கணும். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம்.
ஆமாம், எனக்கு ஓமலூர்லேயே ட்ரெயினுங்களா, அதனால எங்களுக்கு இங்கேருந்து ஒரு 20 நிமிஷம் தான்.
ஆமாம், அடுத்தது வந்து இன்னொரு 3 நாளில் வந்து பிரியாவும் மாப்பிள்ளையும் சந்திப்போம் நாங்கள். அது எங்கே போகிறோம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஆமாம்.
ம்.